இப்ப யார் சொல்றா? சிஏஜி சொல்லுது. மத்திய கணக்கு துறையுடைய அறிக்கையே சொல்லுது. 7 விதமான ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வந்தது. 7 விதமான ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வந்தது. 1 2 இல்லை, 7 விதமான ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வந்தது. 1, பாரத் மாலா திட்டம். 2, துவாரகா விரைவு பாதை கட்டுமான திட்டம். 3, சுங்கச்சாவடி கட்டமைப்பு. 4, ஆயுஷ்மான் பாரத் திட்டம். 5, அயோத்தியா மேம்பாட்டு திட்டம். 6, கிராமப்புற அமைச்சகத்தின் ஓய்வு திட்டம். 7, HAL விமான வடிவமைப்பு திட்டம். இந்த 7 திட்டங்களையும் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கு. பெரிய கையாளுள்ள மோசடிகள் அரங்கேறியிருக்கு என்று இந்த அறிக்கை பட்டவர்த்தனமாக அமல்படுத்தியிருக்கு. அதாவது ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல, நல்லா கவனிங்க, ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல ஒரு போலி நம்பர், செல்போனுடைய ஒரு போலி நம்பர். அந்த நம்பர் என்ன தெரியுமா? 9 9 9. அந்த உணர்வோடு நம்முடைய நட்பு தேர்தலுக்கான நட்பு மட்டுமல்ல, கூட்டணியில் இருக்கிற நேரத்தில் மட்டும் ஏற்படக்கூடிய நட்பு அல்ல, கொள்கை நட்பு. நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள், சாதனைகள் அத்தனையும் உங்களுக்கு நன்றாக தெரியும். தேர்தல் நேரத்தில் அறிவித்த திட்டங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற என்பது உங்களுக்கு புரியும். ஆக 25ஆம் தேதி நேற்று முன்தினம் திருக்குவளையில கலைஞர் படித்த பள்ளியில தொடங்கிய திட்டம்தான் காலை உணவு திட்டம். இது தேர்தல் நேரத்தில் அறிவித்த திட்டம் இல்லை. ஆக சொன்னதை மட்டும் அல்ல, சொல்லாததையும் செய்யக்கூடிய ஆட்சி தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி. அதேபோல் வருகிற செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாள் அன்று கலைஞர் பெயரால் அமைந்திருக்கக்கூடிய கலைஞர் உரிமை தொகை, மகளிர் உரிமை திட்டம், அந்த திட்டம் தொடங்கப்படவிருக்கிறது. 1 கோடிக்கு குறையாமல், அதை விட அதிகமாகத்தான் வரும் என்ற கணக்கு இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் எவ்வளவு வந்தாலும் கவலை இல்லை, யார் யாருக்கு சேர வேண்டுமோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அந்த தொகை போய் சேரப்போகிறது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, இப்படிப்பட்ட இந்த ஆட்சிக்குத்தான் அந்த அரசுடைய நிலையை பற்றி, அரசு செஞ்சிருக்கக்கூடிய செலவுகளை பற்றி அதையெல்லாம் ஆய்வு செஞ்சு அதற்கு ஒப்பீடு கொடுப்பாங்க. அதுதான் சிஏஜியுடைய வேலை.
அந்த செய்தி என்ன சொல்றதுன்னா, ஒன்றியத்தில் நடைபெறக்கூடிய பாஜக ஆட்சி ஊழல் ஆட்சி, முறைகேடுகள் அதிகம் உள்ள ஆட்சி, லஞ்ச லாவண்யம் பெருத்து போன ஆட்சின்னு சொல்லுது. நாங்க சொல்றோம், எதிர்கட்சி சொல்றோம். நாங்க சொல்றோம், நீங்க நினைக்க வேணாம். நாங்க ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம்.